வெறும் சொல்தான், கருத்து ஏற்றினால் மந்திரம். வெறும் சோறுதான், கருத்து ஏற்றினால் பிரசாதம். கம்பனுக்கு நோக்கம் கருத்து ஏத்துறது. நீங்க முஸ்லீமா தமிழா? பத்திரிகையில வந்துச்சு. அப்ப நான் உங்களுக்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா? இஸ்லாம் என் வழி, இன்ப தமிழ் என் உயிர் மொழி. மதம் கைவிட்டாலும் கம்பராமாயணத்தை தமிழ் காப்பாற்றும். தமிழ் காப்பாற்றும். அதனால் தான் சாலமன் பாப்பையா பேசினார், அதனால் தான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் பேசினார், அதனால் தான் கவி மாமணி அப்துல் காதர் பேசினார், அவர்கள் பிள்ளை பர்வீன் சுல்தானா பேசிக் கொண்டிருக்கிறார். நான் யோசித்து பார்க்கிறேன், ராமாயணத்தை நீங்கள் அந்த குமிழுக்குள் அடக்கி விடாதீர்கள்.
Taste Daily. Taste the Daily.
என்ன ஒரு பேரிலக்கியம் இது! நான் ஒண்ணு சொல்றேன், ராமாயணம் என்னையா சொல்லுது? ராமாயணம்னா என்ன? இத நான் 12வது வகுப்பு படிக்கும் பொழுது நம்முடைய பாண்டிச்சேரியில ஐயா அருணகிரிநாதர் அவர்கள் நடத்துகிறார். அந்த ப்ரோக்ராம்ல நவநீத கிருஷ்ணன், உங்க எல்லாருக்கும் தெரியும், விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன். என்ன பெரிய ராமாயணம் ராமாயணம், இந்த எலுமிச்சை பழம் இருக்குல்ல, அதை தூக்கி போட்டு பிடிக்கிறதுக்குள்ள சொல்லிடுவேன்னாரு. நாங்கெல்லாம் பேரார்வ சின்ன பிள்ளைங்கள்ல பேரார்வத்தோட பார்த்துட்டு இருந்தோம். அம்பு விட்டாம்பார் ராம, சேத்தாம்பார் ராவணன் பிடிச்சிட்டாரு. அவ்வளவுதானே. இதில் ஏன் அந்த ராமாயணத்தை தோய்ந்து தோய்ந்து படித்த கண்ணதாசன் ஏன் அப்படி சொன்னான்? 10,000 கவிதைகளை முத்தாக அள்ளி தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு. சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை நிறைந்ததென்று சொல்லி என்னை போட்டான் மதுக்குடத்தில் அள்ளி. காலம் எனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு, அவன் தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு என்று சொன்ன கவி அரசு கண்ணதாசனுடைய வரிகள் பொய்யா? வெறும் பக்தி தான் இருக்கிறதா அதில்? பக்தி தான். அந்த பக்தியை நீங்கள் எப்படி சொன்னீர்கள் என்பதை வைத்துத்தான் அது உலக புகழ் பெறுகிறது. நாம் ராமாயணத்தை என் கோவிலில் வைத்து படிக்காமல் கம்பன் கழகங்களில் வைத்து பேசுகிறோம் தெரியுமா? கோயில்களிலே அந்த நயத்தை எல்லாம் சொல்வதற்கு வாய்ப்பில்லை. வெறும் இந்த ரெண்டு பேரை மட்டும் கூட்டிட்டு போய் ஒரு பிரசங்கத்தை நடத்திட்டு வந்துடலாம். இப்படிப்பட்ட விவாதங்கள் நடத்தப்பட வேண்டும் என்றால் நான் இப்படி கேட்கிறேங்க, கம்ப ராமாயணத்துல வாலிக்கும் ராமனுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய அந்த விவாதம், மந்தரைக்கும் கைகேயிக்கும் நடுவில் நடக்கக்கூடிய விவாதம், அது வெறும் பக்தியா? மெய்யென்று மெய்மையின் பாரமன்று நின் மண்ணினுக்கு என் உடல் பாரமன்று பகை அன்று பண்பு இழந்து ஈரமின்றி இது என் செய்தவாறு என்கோ கேட்கிறானே, அதுல இருக்கக்கூடிய ருசி. துளசிதாசருக்கு நம்ம சாதாரண ஐயா சொன்னார், அந்த புத்தகம் வந்து பக்தியில் அப்படி நனைஞ்சி தேன் சொட்ட சொட்ட இருக்குங்க. வெறும் கயிறு தான் ஐயா, கீழே கிடந்தா கயிறு தான். கருத்து ஏற்றினால் கங்கணம், கருத்து ஏற்றினால் தாலி. வெறும் சொல்தான், கருத்து ஏற்றினால் மந்திரம். வெறும் சோறுதான், கருத்து ஏற்றினால் பிரசாதம். வெறும் கட்டடம் தான், கருத்து ஏற்றினால் கோவில். வெறும் பேச்சுதான், கருத்து ஏற்றினால் சத்சங்கம். இவ்வளவுதான் கம்பனுக்கு நோக்கம் கருத்து ஏத்துறது. ஆனா அவன் என்ன பண்ணான் தெரியுமா? நீங்கள் உங்களுடைய தீர்ப்பு ஒரு தலைமுறைக்கான தீர்ப்பு ஐயா, ஒரு தலைமுறைக்கான தீர்ப்பு இது. இது சாதாரணமெல்லாம் சொல்லிட்டு போயிட முடியாது நீங்க. இது கம்பன் என்ன செய்யறான் தெரியுமாய்யா? எல்லாம் கூட்டம், இவர் சொன்னார்ல கடவுள் இல்லைன்னு பேர் வச்சாங்கன்னு, அந்த மாதிரியான கூட்டம் புறப்பட்டுச்சு. இந்த ராமாயணத்தை ஒழிச்சிடணும்னு என்ன பண்றாங்க? நடந்தது நாட்டுல ராமாயணத்தை கொண்டு வந்து போட்டு கொளுத்துறாங்க. அதுல ஒரு கவிஞன் பாவேந்தன் பாரதிதாசன் என்று அவருக்கு பெயர். அவர் போகலையே, எல்லாம் சரி ராமனை என்ன வேணாலும் செய்யுங்க, கம்பனை தொடாதீங்கன்ட்டார். சொன்னாரா இல்லையா? டிகேசி இருக்கார்ல, அவரு ஒரு நிறைய பாட்டெல்லாம் அடிச்சிருவார். அவர் ரசிகமணி, அவர் 6000 பாட்டு தான், மத்ததெல்லாம் பிரிச்ச இருக்கைன்னு எடுத்துட்டார். பாரதிதாசன் பத்திரிகையில் எழுதுகிறார், கம்பராமாயணத்தின் முக்கால் பகுதியை நீக்கிவிட்டு இதுதான் கம்பராமாயணம், படித்தால் படித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவதற்கு இந்த கொம்பன் யார்? இதை கேட்க ஆளிலையோ தமிழ் புலவர் கூட்டம் தன்னில். நான் ஒண்ணு சொல்றையா, மதம் கைவிட்டாலும் கம்பராமாயணத்தை தமிழ் காப்பாற்றும், தமிழ் காப்பாற்றும். அதனால் தான் மூமு இஸ்மாயில் வந்தார் என்று எங்களுடைய அண்ணன் சொன்னார். அதனால் தான் சாலமன் பாப்பையா பேசினார். அதனால் தான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் பேசினார். அதனால் தான் கவி மாமணி அப்துல் காதர் பேசினார். அவர்கள் பிள்ளை பர்வீன் சுல்தானா பேசிக் கொண்டிருக்கிறார். நான் யோசித்து பார்க்கிறேன், ராமாயணத்தை நீங்கள் அந்த குமிழுக்குள் அடக்கி விடாதீர்கள். நல்லா சொன்னாங்க ஒரு விஷயம், உனக்கு ராஜாங்கம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு ராமாயணத்தை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இது நடந்துகிட்டு வர ஒரு விஷயம் தானே, சொல்லப்பட்டு கேட்டுட்டு வர விஷயம் தானே. ராஜாங்கம் இருக்குன்னாங்க, அப்புறம் இல்லைன்னாங்க. நீங்க வால்மீகி எடுத்துப்பார், அதே பாண்டை எடுத்துக்கோமா. ஹிந்தியில எழுதினார் துளசிதாசர், எடுத்துக்கோங்க. கர்நாடகால எழுதியிருக்கிறாங்க கன்னடத்துல, அந்த பகுதி மட்டும் எடுத்துக்கோங்க. தமிழ்ல எழுதின கம்பன் பாட்டு எழுதிக்கோங்க. வரா ராம, அம்மா சொல்றா, உனக்கு ராஜாங்கம் இல்லை. தாழிரு சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு புண்ணிய தீர்த்தமாடி வெண்காணம் நல்கி 7 2 ஆண்டின் வா என்று இயம்பினன் அரசன். அங்க இருக்குது பாட்டு. அப்படி சொன்னா அவன் அப்பன்னு சொல்லல, it's a government ஆர்டருங்கிறான். சரியா? இயம்பினான் அரசன். அப்போ கம்பன் எழுதுறாயா, ராமன் இப்படி நின்னுட்டு இருந்தானா, நீங்க சிலை வடித்தால் கூட ராமனுடைய அந்த முகத்தை நீங்கள் கொண்டு வந்து விட முடியாது. நீங்கள் கர்ப்ப கிரகத்தில் அவனை வைத்தாலும் நீங்கள் கொண்டு வந்து விட முடியாது. அந்த முகத்தை தன்னுடைய இலக்கிய வளத்தினால், எழுத்த ஆளுமையினால் அப்படி கொண்டு வந்து நம்ம முன்னால போடுறாயா கம்ப. இப்பொழுது எம்மனோர்க்கும் எம்புதற்கு எளிதோ. ஐயா, நீயும் நானும் சொல்லிட முடியுமா அவன் எப்படி இருந்தான்னு? என்ன மாதிரி என் முன்னோர்கள்லாம் கூட சொல்லிட முடியுமா? நீ காளிதாசனை கூப்பிடு, வால்மீகியை கூப்பிடு, நீ வியாசரை கூப்பிடு, நீ எவன வேணாலும் கூப்பிடு. இப்பொழுது எம்மனோர்க்கும் எம்புதற்கு எளிதோ. முகம் எப்படி தெரியுமா யாருக்கு? அவ்வாசகம் உணர கேட்ட அப்பொழுதலர்ந்த செந்தாமரையினை வென்றதம்மா. அப்போ பூத்துச்சுல ஒரு மலர், அந்த மலரை காட்டிலும் ஜெயிச்சு நிக்கிறான் அவன். இப்படி நிக்கிறான். கடைசியா ஒரு பாட்டு இருக்குமா, அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல அந்த பகுதியை தயவு செஞ்சு இப்ப வீட்டுக்கு போய் லேட் ஆனாலும் பரவாயில்ல, கம்பராமாயணத்தை எடுங்க, விக்கிபீடியால இருக்கு. ராமனை கூப்பிடுறாங்கயா, கை கை கூப்பிடுறான். இதுக்கு தானே துட்டு? பாகவதமா இது? இது கம்ப ராமாயணம். கூப்பிடுறா வா அப்படின்னு கூப்பிடுற போறாயா. கம்பர் எழுதினார், தாயை கண்டான் அந்தி வந்தடைந்த தாயை கண்டான் கன்றின் அண்ணான். இந்த பாட்டை நான் அப்படியே நிறுத்துறேன். காலையில மேய்ச்சலுக்கு போயிட்டு பால் முட்டி நிற்கிற மடியை கொண்டு தாகம் தீர்க்க வந்த தன் தாய் பசுவை கண்ட கண்ணுக்குட்டி எப்படியா இருக்கும்? துள்ளி குதிக்குமா இல்லையா? முட்டி மோதுமா இல்லையா? அது மனசுக்குள்ளையா. வெளியில எப்படி நின்னானா, செந்தடை அந்த தடக்கை வாயில பொத்தி இப்படி மடிச்சு இப்படி நிக்கிறான் அம்மா முன்னால. ஆனா மனசு அந்தி வந்தடைந்த தாயை கண்டார் கன்றின் அண்ணான். மின்னொளிர் கானகம் இன்றே புறப்பட்டேன் விடையும் கொண்டேன். அவன் சொல்லும் போது சொல்றானே, மன்னவர் பணி, நான் சொன்னல கவர்மெண்ட் ஆர்டர், பதில பாருங்க, இதுதான் இலக்கிய நயம். மன்னவர் பணியின் அன்றாயின் நும் பணி மறுப்பனோ? கவர்மெண்ட் ஆர்டரா இருந்தா என்ன இல்லைன்னா இல்ல, நீ சொல்லுமா, நீ எதை சொன்னாலும் நான் கேட்பேம்மா. மன்னவர் பணி என்றாயின் நும் பணி மறுப்பனோ, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனும் பெற்றதன்றோ. மின்னொளிர் கானகம் இன்றே புறப்பட்டேன் விடையும் கொண்டேன்.
ஏன் போறேங்கிறத அது கானகம் என்ன, மின்னொளிர் கானகம். இந்த சொற்கள் தான் கம்பன். நான் யோசிச்சு பார்க்கிறேன், 1000 தான் இருந்தாலும் முரண் பாத்திரங்கள் தான். முரண் பாத்திரத்தை இப்படி சொல்ல முடியுமாய்யா? ராவணனை இப்படி சொல்லிடுங்களா பாப்போம். இன்னொரு ரகசியத்தை சொல்றேன். இந்த வடநாட்டுல வந்திருக்குது இல்ல ராமாயணம் மகாபாரதம், அதுல இருக்கிற வில்லன் பாத்திரம் எல்லாம் தமிழ்ல எழுதும் பொழுது அதெல்லாம் சூப்பர் பாத்திரமா ஆயிடுதுங்க. இங்க கர்ணன் வில்லன் பாத்திரம், தமிழ்நாட்டுல அது ஹீரோ பாத்திரம். இங்க ராவணன் வில்லன் பாத்திரம், எங்க தமிழ்நாட்டுல அதுவும் ஹீரோ பாத்திரம் தான். வாரணம் பொருத மார்பு எப்படி இருந்தானா, என்ன ஹேண்ட்ஸம் அவன். வாரணம் பொருத மார்பு, வரையினை எடுத்த தோள், நாரதற்கு ஏற்ப நயம்பட உரைத்தனா, சங்கரன் கொடுத்த வாழ் மௌலி 10. சொல்லுங்களேன், வேற எந்த மொழியிலையாவது சொல்லுங்களேன். தமிழ் அப்படிப்பட்டது. தோ ஆணி அடிச்ச மாதிரி உட்கார வச்சிருக்கீங்க இத்துணூண்டு சீட்ல. முடியல. முன்னால உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்காவது கால் நீட்டுறதுக்கு இருக்குது, ரெண்டாவது ரோல உட்காரவங்களுக்கு கால் நீட்ட கூட முடியல. இருந்தாலும் அசையாம அப்படி உட்கார வச்சது எது? பக்தி அல்ல, இலக்கிய சுவை, இலக்கிய நயம். இந்த இலக்கியத்துக்கு தான் வந்திருக்கிறோம். பக்தினா சாமி கும்பிட்டு ஓடிட மாட்டோம். இப்பெல்லாம் காலையில 4 மணிக்கு யாரும் கோயிலுக்கு போறதில்ல, எல்லாரும் தியேட்டருக்கு தான் போறோம். இந்த பக்தி எல்லாம் ஓரளவுக்கு தான். இந்த பிள்ளையார் வந்து அம்மா அப்பாவை சுத்தி வந்தார்ல, அந்த மாதிரி எங்க பக்தி எங்களுக்குள்ளேயே தான் இருக்குது. ஆனால் இலக்கியம் என்று சொன்னால் இப்படி சொல்றேன் நான் தமிழ் மொழி படித்தவள். மொழி என் உயிர், அது என் உடை, அது என் உணவு, அது என் உறவு, அது என் மூச்சு. இப்படி கேட்டாங்கய்யா என்கிட்ட, உங்க ஊர்ல தான் கேட்டாங்க, நீங்க முஸ்லீமா தமிழா
கேட்டாங்க.
கேட்டாங்களா? கண்டிப்பா கேட்டாங்க, பத்திரிகையில வந்துச்சு. அப்ப நான் உங்களுக்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா? இஸ்லாம் என் வழி, இன்ப தமிழ் என் உயிர் மொழி. மொழி நாங்க சொல்றோமே, கம்பன் வாழ்க, கம்பன் புகழ் வாழ்க, கன்னி தமிழ் வாழ்க. அப்பொழுதுதான் அறம் வாழும். அறத்திற்காகத்தான் இந்த மேடை. அந்த அறம் சொல்லுகின்ற அந்த கவி நயம் இருக்கு இல்லையா, அந்த இலக்கிய நயம் இருக்கு இல்லையா, அதற்காகத்தான் வாழ்நாளில் மறுபடியும் பெற்றுவிட முடியாத அந்த மணித்துளிகளை இந்த மேடைக்காக தந்து கொண்டிருக்கிறோம். இது பக்திக்கான மேடை அல்ல.